தற்போதைய உடனுக்குடன் செய்திகளில் ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ pongal விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் இந்த pongal விழா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். pongal திருநாளுக்கு இன்னும் சில நாள்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு கல்லூரிகளில் சமத்துவ pongal விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் தனியார் கல்லூரியில் pongal விழா கொண்டாட்டமானது களை கட்டியிருக்கிறது. சிலம்பாட்டம், பானை உடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளவரசன், ஸ்ரீரங்கம் தனியார் கல்லூரியில் சமத்துவ pongal விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், தமிழர்களின் பாரம்பரிய விழாவான pongal விழா வந்து உற்சாகமாக தமிழகத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில வந்து திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்லூரி மற்றும் பள்ளிகளில் வந்து pongal விழா வெகு உற்சாகமாக மாணவ மாணவர்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழ் சமுதாயத்தின் பண்பாட்டை உலகுக்கு உணர்த்தும் வகையில் தை திங்கள் முதல் நாள் வந்து தமிழர் திருநாள் என ஆண்டுதோறும் தமிழகத்தில் கொண்டாடப்படும் நிலையில ஸ்ரீரங்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் பொறியியல் கல்லூரியில சமத்துவ pongal விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த pongal விழாவில் வந்து அனைத்து மதத்தினரும், அதாவது இந்து, முஸ்லிம், கிறிஸ்து என பல்வேறு மதத்தினர் படிக்கும் மாணவர்களும் வந்து பாரம்பரிய உடை அணிந்து வேட்டி சேலையில் வந்து வந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் வந்து பொங்கலிட்டு அதற்கு பிறகு வந்து உற்சாகமாக நண்பர்களுடன் இந்த pongal விழாவை கொண்டாடினர். இந்த pongal விழாவில் வந்து பானை உடைத்தல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு தனித்திறமை போட்டிகளை வந்து நடத்தினர். இதில் வந்து ஆர்வமுடன் மாணவர்களும் அதே போல மாணவர்களுக்கு இணையாக வந்து பெண்களும் வந்து அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. ஸ்ரீமத் ஆண்டவன் கல்லூரியினுடைய தாளாளர் மற்றும் முதல்வரான வெங்கடேஷ் வந்து pongal வைத்து மாணவர்களுக்கு வந்து உற்சாகம் வந்து பல்வேறு பரிசுகளையும் வழங்கி இந்த pongal விழா வெகு உற்சாகமாக சமத்துவ pongal விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி இளவரசன்.